எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம நூத்தி பத்தொன்பதாவது இந்த ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூத்தி பதினெட்டு நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா நடத்தி நடத்தி இருக்கோம். லட்சக்கணக்கான aiadmk தொண்டர்கள் இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரம் பேர் இதுல அவர்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்கள் மூலமாக நிச்சயமா வந்து ஒரு கோடிக்கு மேல இதை வந்து பார்த்து அவர்கள் கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறாங்க. இதுல பேச விரும்புகிற எல்லோருமே சிறிதளவு கை உயர்த்தலாம், அல்லது அந்த சிம்பல் போடலாம், அல்லது ஒரு குறு செய்தி அனுப்பலாம் பேச விரும்புகிறேன்னு. முடிந்தவரை வந்து உங்க அந்த நீங்க அந்த உள்ள கனெக்ட் ஆகிற பொழுது அஹ் உங்க பெயரை பதிவிட்டீங்கன்னா பெயர் சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எதுல கனெக்ட் பண்றீங்களோ அந்த ஐடி தான் இதுல வரும். அப்போ உங்களை பெயர் சொல்லி அழைப்பதுல வந்து சிரமங்கள் வந்து இருக்கும். அதனால உங்க பெயரை அதுல பதிவு செய்யணும். அப்பதான் சொல்லி பேர் சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியா இருக்கும். இன்றைக்கு நம்ம பேச இருக்கிற அந்த தலைப்புங்கிறது அந்த உச்சநீதிமன்றம் நேற்று இந்த கொடநாடு வழக்குல வந்து மேல் விசாரணைக்கு தடை இல்லை, உண்மை வெளிவந்து ஆக வேண்டும் என்கிற கருத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப இதற்கு முன்பு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அதை விசாரித்து அஹ் தாக்கல் செய்யப்பட்ட அந்த குற்றப்பத்திரிகையில உண்மை என்பது வந்து வெளிக்கொணரப்படவில்லை, அதனால அந்த உண்மை என்பது வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புலையும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து சந்தேகத்துக்குரிய தொடர் மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தினேஷ் இறந்ததாகட்டும், அந்த டிரைவர் கனகராஜ் இறந்ததாகட்டும் சந்தேகத்துக்குரிய வகையில் இருக்கு. அதே கூட இப்ப அதையும் ஒரு கொலை வழக்குகளாக வந்து மாற்றுகிற முயற்சியில காவல்துறை இருக்கு. இது இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு காவல்துறை அதிகாரி அல்ல. அதுல ஏதேனும் குற்றப்பத்திரிகையில தவறுகள் இருந்தா அதுக்கு அந்த காவல்துறை அதிகாரிகள் சரியா விசாரிக்கல, நீங்க அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். மேல் விசாரணைக்கு aiadmk, ஏன்னா அது அம்மாவனுடைய அஹ் ஒரு அதிகாரப்பூர்வ இல்லமாக இருந்தது, அதுல உண்மை குற்றவாளிகளை கண்டறிவதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால வந்து ஒருவேளை அந்த அதிகாரிகள் சரிவர பணியாற்றவில்லை என்றால் அதை மீ தீர மீண்டும் விசாரிப்பதில் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்கிற அளவுல அதை கடந்து போயிருக்கணும். அப்படி இல்லாமல் இவராகவே அதை எதிர்த்து எல்லோருக்குமே ஒரு பெரிய சந்தேகத்தை இவர் மீது வருகிற அளவுல வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை ஆதரித்த காரணத்தினால் ஓபிஎஸும் மற்ற முன்னாள் அமைச்சர்களுமே கூட ஒரு சந்தேகத்துக்கு இடமான வழியில இருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் வழக்குகள் மட்டும் இல்லாமல் இந்த கொலை கொள்ளை வழக்குகள் எல்லோற்றையும் சேர்த்து அதிமுகவை ஒரு ஒரு மக்கள் மத்தியில வந்து இதனுடைய வாக்கு வங்கியை தொண்டர்களை சீர்குலைக்க முயற்சிக்குதான்னா ஒரு பார்வை இருக்கு. ஆனா aiadmk தொண்டர்கள் விரும்புவது என்பது வந்து இதுல மேல் விசாரணை தேவை என்பது. அப்ப இவர்கள் எடுத்திருக்கிற அந்த முடிவு என்பது எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, அம்மா காலத்திலையும் சரி, அவர்கள் எடுக்கிற முடிவு தொண்டர்கள் எதிர்பார்க்கிற முடிவாக இருக்கும். ஆனா இன்றைக்கு இவர்கள் எடுக்கிற முடிவுங்கிறது அந்த தொண்டர்கள் கருத்துக்கு நேர் எதிராக இருக்குது. தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ மேல் விசாரணை தேவைன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா இவங்க மேல் விசாரணை வேண்டான்னு சொல்றாங்க. அப்ப இந்த தலைமையில இருந்து இதை வழிநடத்துகிறவர்களது எண்ணங்களும் முடிவுகளும் தொண்டர்களது எண்ணங்களுக்கும் முடிவுகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் மாறாக அமைவதாக வந்து இருக்கு. அது இதை பாரதிய ஜனதா கட்சி நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த சிஏஏ பிரச்சனையில ஆஹ் சிறுபான்மையினர் நலனுக்கு எதிராக இதற்கு முன்பே கடந்த தேர்தலில் சிறுபான்மையினர் வாக்கு நமக்கு வரல. அது அப்போ aiadmk வந்து வெளிநடப்பு செய்த காரணத்தினாலதான் வந்து அன்றைக்கு பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் நிறைவேறியது என்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு வருத்தம் சிறுபான்மையினர் மக்களுக்கு aiadmk மேல இருக்கு. குறைந்தபட்சம் இன்றைக்காவது சட்டமன்றத்துல அதை அந்த சிஏஏ எதிர்ப்பு தீர்மானத்திற்கு ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை நம்ம எடுத்திருக்கலாம். அப்படி எடுக்காம பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து அந்த தீர்மானம் வருகிற பொழுது சபையில இருந்தால் அதை எதிர்க்க வேண்டியது இருக்கும், அப்படி எதிர்க்காம விட்டா பாரதிய ஜனதா கட்சி தவறாக நினைத்து விடும் என்பதற்காக ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி அதன் மூலமாக சபாநாயகர்களை பேச விடல என்கிற காரணத்தை சொல்லி வெளிநடப்பு செய்திருக்கிறாங்க. ஆனா அரசியல் தெரிந்தவர்களுக்கும் ஒரு aiadmk தொண்டர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் அது தெரியும் ஏன் இவர்கள் வெளிநடப்பு செய்தாங்க. அப்ப இவர்கள் மீது இருக்கிற இந்த ஊழல் வழக்குகள், கொலை கொள்ளை குற்ற வழக்குகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி இடத்துல இவர்கள் அடிமைப்படுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஒருபுறம் இவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ள நினைக்குது, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட சசிகலா அவர்கள் மீது வந்து அந்த பினாமி சொத்துக்கள் மீது நடவடிக்கை என்கிற ஒரு அஹ் நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அதுவும் அதிமுகவில் இருக்கிற எல்லோரையுமே ஒரு ஒரு ஏதோனும் ஒரு வகையில மடக்கி அவர்களை சிக்கலில் நிறுத்தி வழக்குகளை சிக்க வைத்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உண்டான அரசியல் களமாக மாற்ற வேண்டும் என்கிற முயற்சியில திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறது. நீங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்க பாண்டிச்சேரியில் எப்படி அரசு அமைத்தோம் அதுபோல தமிழ்நாட்டிலேயே வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்திலேயோ அல்லது அவர்கள் தலைமையிலேயோ அந்த ஆட்சி அமையும் என்கிற கருத்துக்களை வந்து சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு aiadmk தொண்டரும் நினைப்பது, ஒவ்வொரு aiadmk வாக்காளர்களும் நினைப்பது, தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பது எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில் இந்த இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்த்து பயணிக்க வேண்டும், அந்த மதவாதத்தை எதிர்க்க வேண்டும், சாதியத்தை எதிர்க்க வேண்டும், அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். ஆனா பார்த்தீங்கன்னா அதற்கு மாறாக ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், கே பி முனுசாமி ஆகட்டும், திரு செங்கோட்டையன் அவர்கள் ஆகட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை விழுந்து விழுந்து பாராட்டுறாங்க. அம்மா அவர்கள், கலைஞர் அவர்கள் வந்து தீய சக்தி என்கிற கருத்தை தான் அடிக்கடி வந்து பதிவு செய்வார். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களுக்கு அவருடைய இவருடைய ஓபிஎஸ் ஓட அப்பாவே ஆதரவாளர் என்கிற கருத்தை சொல்றாரு. மனோகரா வசனங்கள் எல்லாம் பேசுறாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்பதான் அவை கண்ணியமா நடக்குதுங்கிறாரு. கே பி முனுசாமி பார்த்தீங்கன்னா துரைமுருகனை வானலாவ புகழ்கிறார்கள். இதுவா புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் உருவாக்கிய ஒரு அதிமுக. அதனால அதிமுக தொண்டர்களும் வாக்காளர்களும் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்ப்பது என்பது பாரதிய ஜனதா கட்சியை நாம் எதிர்த்து பயணிக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து பயணிக்க வேண்டும். இந்த இரண்டுக்கும் மாற்றாக எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில எம்ஜிஆர் அது ஆட்சியை மீண்டும் தமிழகத்துல அமைக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு தான் இருக்குது. அந்த வழியில நம்ம வந்து பயணிப்போம். இதுல பேச விரும்புகிறவர்கள் உங்கள் கருத்துக்களை சுதந்திரமாக நீங்க தெரிவிக்கலாம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.